தேருக்கு கலசம் வேணும், நாருக்கு பூக்கள் வேணும், ஏருக்கு கலப்பை வேணும், வேருக்கு மழை வேணும், சேற்றுக்கு நாற்று வேணும், சோற்றுக்கு உப்பு வேணும், மோருக்கு பாலு வேணும், ஊருக்கு காவல் வேணும், ஊற்றுக்கு குளுமை வேணும், ஆற்றுக்கு கிளைகள் வேணும், காற்றுக்கு அலைகள் வேணும், கூற்றுக்கு அர்த்தம் வேணும், நாற்றுக்கு வயல் வேணும், மாற்றுக்கு மழை நீ வேணும், வாய்மைக்கு மோடி வேணும், தூய்மைக்கு மழை நீ வேணும், கூர்மைக்கு மோடி வேணும், நேர்மைக்கு மழை நீ வேணும், பார்வைக்கு மோடி வேணும், கோர்வைக்கு மழை நீ வேணும், தேவைக்கு மோடி வேணும், சேவைக்கு மழை நீ வேணும். திராவிடக் கொள்ளையரை வேரறுக்க வெற்றி வேலோடு புறப்படு. கருங்காலிகளை கதறவிட கந்தர் சஷ்டி கவசத்தோடு புறப்படு. ஓங்கோல் சூதாடிகளை வேரறுக்க சூளுரைத்து புறப்படு. தமிழ் ஒட்டுண்ணி துரோகிகளை தோலுரித்தி துரத்திவிடு. வந்தேரி ஓநாய் கூட்டங்களை வாளறுத்து ஓடவிடு. குள்ள நரியாய் ஊளையிடும் கள்ள நரிகளை ஊறவிட்டு விரட்டிவிடு. திராவிடக் கொள்ளையரை வேரறுக்க வெற்றி வேலோடு புறப்படு. கருங்காலிகளை கதறவிட கந்தர் சஷ்டி கவசத்தோடு புறப்படு. ஓங்கோல் சூதாடிகளை வேரறுக்க சூளுரைத்து புறப்படு. தமிழ் ஒட்டுண்ணி துரோகிகளை தோலுரித்து துரத்திவிடு. வந்தேரி ஓநாய் கூட்டங்களை வாளறுத்து ஓடவிடு. குள்ள நரியாய் ஊளையிடும் கள்ள நரிகளை ஊரை விட்டு விரட்டிவிடு. என் லட்சிய பாசறையில் பத்து மாதம் வாழ்ந்த ராசாவே, என் லட்சிய பாசறையில் பத்து மாதம் வாழ்ந்த ராசாவே, என் லட்சிய பாதையின் தூண்டா மணிவிளக்கே, உன்னை சுமக்க தாயிருந்தேன், உன் தாயை சுமக்க யார் இருக்கார்? உன்னை சுமக்க தாயிருந்தேன், உன் தாயை சுமக்க யார் இருக்கார்? உன் தாய் தமிழ் நாடு சுமக்க, உன் தமிழ் தாய் நாடு சுமக்க, தமிழ் தரணியாளும் வீறு கொண்ட மேரு வேணும். விந்திய மலை மேரு நீ மேரு மலையடா நீ வேணும். அண்ணாமலையடா நீ வேணும். அசுரனை அழிக்க வந்த சுந்தரனே வா. அரக்கனை ஒடுக்க வல்ல சத்தியமே வா. தமிழ் வம்சாவளி காட்டிட, அமித்ஷாவளி காட்டிட ஓடி வாடா என் மகனே ராசாவே, ஓடி வாடா வா.